லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீய திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2202வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 8ஆம் பத்திலே வரக்கூடிய 6ஆம் திருமொழியினுடைய முதல் பாசுரம் 751வது பெரிய திருமொழி பாசுரம். திருக்கண்ணபுரம் பாசுரங்கள் வரிசையிலே இது 51வது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் விஸ்வகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரதமே பஞ்சு கனல் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுஜமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணிந்தருள வேணும் துணித்து. பாசுரம். தொண்டீர் உய்யும் வகை கண்டேன் துளங்கா அரக்கர் துளங்க முன் திந்தோள் நிமிர சிறை வளைத்து வளைய சிறிதே முனிந்த திருமார்பன் வண்டார் கூந்தல் மலர்மங்கை வடிக்கண் மடந்தை மனநோக்கம் கண்டாள் கண்டு கொண்டு கந்தபுரம் நாம் தொழுதுமே. இத்தனை பாடல்கள் அவனை பிரிந்திருந்ததை பற்றி பேசிய பரகால நாயகி ஆகியிருந்த ஆழ்வார் இப்போது ஆழ்வார் நிலையிலிருந்து பேசுகிறார். நான் உய்யும் வகை ஒன்றை கண்டுகொண்டேன். பாசுரம் தொடங்குகிற போதே தொண்டீர் உய்யும் வகை கண்டேன் என்று தொடங்குகிற ஆழ்வாருடைய கணிப்பு என்னவென்றால், பரகால நாயகியாக கீழ்த்திருமலையிலே வலிய செய்வது ஒழியாதே என்றும் செய்வதென்றறியேன் என்றும் அஞ்சலேன் பார் இல்லையே அஞ்சேல் அஞ்சேல் என்பார் இல்லையே என்றும் என் ஆவியை எனக்கென பெறலாமே என்றும் பாவி என் ஆவியை அடுகின்றதே என்றெல்லாம் கூறி அலுமாப்போடு இருந்த ஆழ்வார் பகவான சூரியனை கண்ட பணி போல நான் கண்டு கொண்டேன் என்று கழித்து சந்தோஷமாக பேசுகிறார் இந்த பாசுரத்திலே. இது கண்ணபுரம் நாம் தொழுதுமே என்பதிலே இருக்கிறது. திருக்கண்ணபுரத்திலே தொழும்படியான பாக்கியம் நாம் பெற்றிருக்கிறோமே, பெருமாளை நாம் எங்கோ சென்று பெற வேண்டியிருக்க, இதோ பக்கத்திலேயே அருகிலேயே திருக்கண்ணபுரத்திலேயே நாம் பெருமாளை பெற்றுவிட்டோமே, அதனால் நான் கண்டுகொண்டேன், அதனால் வாழ்கின்ற வகையை கண்டுகொண்டேன் என்கிறார். ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவில் அடிமை செய்ய வேண்டும் என்று நாம் என்றார் போல எப்போதும் நாம் தொண்டு செய்து கொண்டே இருக்க வேண்டும், அதுவே நமக்கு பூரிப்பு என்று இருக்க, அதனால் தொண்டு செய்வது என்பதையே தங்களுக்கு சந்தோஷம் என நினைத்து கொண்டிருப்பவர்களே, நாம் சத்தை பெறுவதற்கு ஒரு நல்ல இடம் கண்டு கொண்டேன், திருக்கண்ணபுரம் தொழுவோம் வாருங்கள் வாருங்கள் என்று அடியவர்களை பார்த்து கூப்பிடுவதான பாசுரம். தொண்டீர் என்றாலே பகவத் கைங்கரியம் செய்ய வேண்டும் என்கிற உணர்வு உடையவர்கள், அதிலேயே ருசி கண்டவர்கள், எப்போதுமே பகவானுக்கும் பாகவதர்களுக்கும் தொண்டு செய்யக்கூடியதை பாக்கியமாக கருதுபவர்கள், அவர்களெல்லாம் வாருங்கள், நீங்கள் உய்வு பெறக்கூடிய வழியை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லிவிட்டு அதற்கு சொல்லுகிறார். முன்னொரு காலத்திலே கஷ்டம் என்றால் என்னவென்றே தெரியாமல் ராவணனுடைய குடையின் கீழ் இருந்தவர்கள் ராட்சசர்கள். ஏனென்றால் உலகம் முழுமையும் அடிமைப்படுத்தி, இந்திரர்களையும் அடிமைப்படுத்தி, இந்திராதி தேவர்களையும் அடிமைப்படுத்தி தன்னுடைய காலடியிலே விழ வைத்தவன் ராவணன். தன்னுடைய ராட்சசர்களுக்கெல்லாம் தலைவனாக இருந்தது மட்டுமல்ல, அவர்கள் சந்தோஷம் ஒன்றே அறிந்தவர்களாக கஷ்டம் என்றால் என்னவென்றே தெரியாமல் காப்பாற்றி வந்தான் லங்கையிலே. அப்படிப்பட்ட ராட்சசர்கள் கடுமையாக கஷ்டப்படும்படியாக வலிமையோடு இருக்கக்கூடிய பெரிய திருத்தோள்களை நிமிர்த்தி வில்லை வளைத்து சாதாரணமான கோபத்துல தான் ராவணனை அழிச்சாராம். பெருமாளுடைய கோபம் வந்தால் என்ன ஆகும்னு பயந்து போய் அதனால தான் சொல்றாரு, சிறிதே முனிந்த, முனிந்த என்றால் கோபம் கொண்டு அரசர்களை அழித்தார் என்று இல்லாமல், இது சும்மா விளையாட்டுக்கு கோபப்பட்ட மாதிரி இருந்ததுக்கே அந்த ராட்சசர்களெல்லாம் அழிந்து போகுமாறு தன்னுடைய வில்லையை வளைத்து அம்புகளை எய்தவன், லக்ஷ்மியை தன்னுடைய மார்பிலே குடையவன். திருமார்பன் என்றால் பிராட்டியான லட்சுமி தேவியை தன்னுடைய மார்பிலே கொண்டிருக்கிறவன். வண்டார் கூந்தல் மலர்மங்கை என்றால் பூமி பிராட்டியை சொல்லுகிறார். வண்டுகள் படுந்த கூந்தலை உடைய பெரிய பிராட்டியார் என்ன, வடிகண் மடந்தை என்று கூர்மாவதாரத்திலே கூர்மமான பெருமாள் தன்னுடைய ஓரை பற்களுக்கு நடுவிலே பெயர்த்தெடுத்து வந்த பூமி தேவி, கூர்மை பொருந்திய திருக்கண்கள் உடையவளான அந்த பூமி பிராட்டி என்ன, இவர்கள் இரண்டு பேருடைய கடைக்கண் பார்வையை தன்மேல் படும்பாடு தன்னுடைய அருகிலேயே வைத்து கொண்டிருக்கக்கூடிய பெருமாள் அவன் உகந்து வாசிக்கிற ஊர் இந்த திருக்கண்ணபுரம். எனவே இங்கே வாருங்கள், நாம் நன்மை பெறுவோம் என்று சொல்கிறார்.
தவறே செய்திருந்தாலும் கூட தாயானவள் தந்தையிடம் நம்முடைய குழந்தை தானே என்று பரிந்து பேசுவாள் அல்லவா? எனவே இரு தாய்மார்களும் நமக்கு பரிந்து பேசுவதற்காக அவன் அருகிலே இருக்கிறார்கள். எனவே கவலையே வேண்டாம், நாம் வாழ்வதற்கு ஒரு வழியை கண்டு கொண்டேன், தொண்டீர்களே வாருங்கோள் வாருங்கோள் திருக்கண்ணபுரம் வாருங்கோள் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிக்கலாம். தொண்டீர் உய்யும் வகை கண்டேன் துளங்காரக்கர் துளங்க முன் திண்டோள் நிமிர சிலை வளைய சிறிதே முனிந்த திருமார்பன், வண்டார் கூந்தல் மலர்மங்கை வடி கண் மடந்தை மாநோக்கம் கண்டாள், கண்டு கொண்டு கந்தபுரம் நாம் தொழுவோமே. தாய்மார்கள் இருவரும் நமக்காக பரிந்து பேச தந்தையான பெருமாள் அழகாக விரும்பி இருக்கக்கூடிய இடம் இந்த திருக்கண்ணபுரம். எனவே வாருங்கள், நாம் வீழ்ச்சியிலிருந்து வாழ்ச்சி பெறுவோம், வாழ்த்தி பெறுவோம் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். நாளை அடுத்த பாசுரத்தை சேவிப்போம். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அப்தியார்த்தனாவா பிரகதேசுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் குறைந்தான உலகத்தில் இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்யக்கூடிய நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள்வதற்கு அல்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.